அனைவருக்கும் வணக்கம். பட்ஜெட் வீடு, பிரீமியம் வீடு, லக்ஸரி வீடு என எல்லா வீடுகளுக்கும் அடிப்படையான பொருட்கள் என்னவோ ஒன்னாதான் இருக்கும். உதாரணமா ஜல்லி, எம் சாண்ட், பி சாண்ட், செங்கல், சிமெண்ட், கம்பிகள், ஹாலோ பிளாக் கற்களை சொல்லலாம். சிமெண்ட், கம்பிகள் ஒரே விலையில கிடைக்கிறதில்லை. பிராண்ட், கிரேடு பொறுத்து விலை மாறுபடுது. தரத்தை பரிசோதிக்க மேனுஃபேக்சரர் டெஸ்ட் சர்டிபிகேட் இருக்கு. அதே சமயம் ஜல்லி, எம் சாண்ட், செங்கல் இவற்றோட தரம் இடத்துக்கு இடம் நிச்சயமா மாறுபடும். தயாரிப்பு முறைகளும் இடத்துக்கு இடம் மாறுபடும். ஆனா விலை ஒரே மாதிரி எப்படி இருக்க முடியும்? ஒரு டீ குடிக்கிறதுக்கு இந்த கடையில் குடிக்கலாமா, அந்த கடையில் குடிக்கலாமான்னு பல தடவை யோசனை செஞ்சுட்டு குடிக்கிறோம். அடிக்கடி குடிக்கிற டீக்கே இப்படி யோசனை பண்ணும்போது நம்ம வீடு கட்டும்போது எத்தனை யோசனை பண்ணணும்? நமக்கு வரும் பொருள் நம்ம லக்க பொறுத்து இருந்தா நம்ம கட்டிடம் எப்படி தரமானதா இருக்கும்? நம்ம கட்டிடத்தோட தரம் லக்க பொறுத்து மட்டுமே தான் இருக்கணுமா? இல்லை, உங்க கட்டடத்துக்கு நீங்களே ஒரு சிவில் இன்ஜினியர் போல மாறி இது போல தரமான கட்டுமானத்தை உருவாக்க முயற்சி செய்தால் பலன் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் தரமான கட்டிடம் கட்ட பெரிய பெரிய கம்பெனிகள் என்ன யுத்திகளை கையாள்கின்றன என்று விரிவாக பார்ப்போம். முடிந்தவரை அதை நாமும் பின்பற்றி தரமான கட்டிடத்தை உருவாக்குவோம். அடுத்த தலைமுறைக்கு தரமான கட்டிடங்களை விதைத்துச் செல்வோம். நன்றி.